அருள் நுரை மரியே வாழ்க, எங்கள் மருதமடு மாதாவே வாழ்க. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு அன்னையை வரவேற்றவர்களாக அந்த அன்னைக்கு விழா கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த புனிதமான நேரத்திலே வல்லமையுள்ள கடவுளோடு தன்னை ஐக்கியப்படுத்தி அந்த கடவுளுடைய திருக்குமாரனை ஈன்று இந்த மண்ணை அவர் மீட்பதற்கு அவரோடு உடன் பயணித்த பரிசுத்த கன்னிமரியாவின் பெருமைகளை பற்றியும் எங்களுடைய மருதமடு மாதாவினுடைய அற்புதங்களை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். வல்லமையுள்ள கடவுளுடைய பேருதவியினாலே அந்த பாக்கியத்தை நாங்கள் இந்த வேளையிலே கண்ணாலே கண்டு உள்ளத்தால் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறு வயதில் இருந்து மரியாள் பக்தியிலே வளர்ந்து வந்த நாம் அன்னை மரியாவை பற்றி அறிந்திருப்பது என்ன என்பதை சற்று இந்த வேளையிலே சிந்தித்து பார்ப்போம். நாசரேத்து எனும் பதியிலே தாழ்மையான கூரையிலே ஒரு தோப்பு இருந்தது. நித்திய நியமனத்திலே இறைவனின் உள்ளத்திலே இல்லம் பெற்ற ஒரு இளமங்கைதான் அந்த தோப்பு. சிறு வயதில் இருந்து தன்னுடைய உடலையும் உள்ளத்தையும் இறைவனுக்கு தத்தம் செய்த கன்னி பெண். எசேக்கியேல் புத்தகம் 44 வாக்கியம் 2 இஸ்ராயேலின் தேவனாகிய ஆண்டவரை தவிர வேறு எந்த மனிதனாலும் உள்ளே நுழையப்பட முடியாதவாறு அடைபட்டே கிடக்கும் கீழை தேச தூயதளத்தின் புறவாசல் என்று இறைவாக்கினர் எசேக்கியேலால் புகழப்பட்ட பரிசுத்த பெண். ஏசாயா புத்தகம் 11 வாக்கியம் 1 எசேயின் தண்டில் இருந்து ஒரு கிளை எழும்பும், அதன் வேரில் இருந்து ஒரு தளிர் எழும்பும் என்று இறைவாக்கினர் ஏசாயாவால் புகழப்பட்ட பரிசுத்த பெண் காலம் நிறைவுற்ற பொழுது இந்த உலகத்தின் மீட்புக்கு காரணமாக ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டாள், இயேசுவின் தாயாக உருமாற்றம் பெற்றாள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த மரியாவை அருள் நிறைந்தவர் என்று கபிரியேல் தூதர் வாழ்த்தினார். நாங்களும் ஒவ்வொருவரும் அன்னையை தரிசிக்கின்ற வேளையிலெல்லாம் அவளை அருள் நிறைந்தவள் என்று வாழ்த்துகிறோம். ஏனெனில் இறைவன் எங்களுக்கு தருகின்ற அருட்கொடைகள் முழுவதையும் சேர்த்து வைத்திருக்கிற இடம் பரிசுத்த கன்னிமரியாவினுடைய உள்ளம் என்று இறையியலாளர்கள் சொல்லுவார்கள்.
ஏனெனில் அந்த இறை அருளை தன்னகத்தே கொண்டு அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய தாய்மைக்குரிய பண்பை கொண்டிருப்பவள் பரிசுத்த கன்னிமரியாள். அதனாலே அவளை நாங்கள் இவ்வாறு புகழ்ந்து பாடுவோம். அன்னை மரியாள் பிதாவினுடைய குமாரத்தியாகவும் இயேசுவினுடைய தாயாகவும் தூய ஆவியானவருடைய பத்தினியாகவும் திருத்துவத்தை தனக்குள்ளே கொண்டிருக்கின்ற தாய்மையை அவள் எப்பொழுதும் கொண்டிருந்து அந்த தாய்மை மூலமாக எங்களை வழி நடத்தி வருகிறாள் என்று இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அன்னை மரியாளை நாடி வருவதற்குரிய உண்மையான காரணம் அவள் தன்னுடைய மக்களுக்கு வழங்குகின்ற தாய் அன்பு. அந்த தாய் அன்பினால் நிறைகின்ற ஒவ்வொரு கணமும் நாம் நிறைவு பெறுகிறோம் என்பதே பேருண்மை. அந்த நிறைவில் இருந்து நாம் ஆண்டவரிடம் செல்வதற்கு எமக்கு மிகவும் இலகுவாக இருக்கும் என்ற காரணத்தினாலே நாம் முதலில் ஓடி வருவது பரிசுத்த கன்னிமரியாளிடம் என்பதை இந்த வேளையிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனாலே நாங்கள் இந்த மரியாவை எப்படி புரிந்து கொள்ளுகிறோம் என்றால், அவள் இந்த மண்ணிலே மனிதத்தையும் புனிதத்தையும் சுமந்த ஒரு சுமை தாங்கியாக இருக்கிறாள். மனித உருவெடுத்து இந்த மண்ணிலே பிறந்த மரியா தெய்வீக சாயலோடு இந்த மண்ணிலே தன்னுடைய மக்களை காத்து வருகிறாள் என்பது பேருண்மை. ஏனெனில் அவளுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான தருணங்களும் வியாகுலங்களும் நிறைந்து காணப்பட்டதை நாம் படிக்கிறோம். கபிரியேல் தூதர் அவருக்கு மங்கள வார்த்தை சொன்ன பொழுது அவள் பேருவகை அடைந்தாள். அதே வேளை ஏசாயாவின் ஏட்டுச்சுருளை படிக்கிற பொழுது அங்கே துன்புறும் ஊழியனை காண்கிறார். என்னுடைய வயிற்றில் அவதரித்திருக்கிற இந்த குழந்தையா துன்புறும் ஊழியன் என்று அவள் சிந்திக்கின்ற பொழுது கண்ணீர் சிந்த தொடங்குகிறாள். மூவேந்தர்கள் இயேசு பாலகனை வந்து வணங்கியதைக் கண்டு அவள் மகிழ்ச்சி கொண்டாள். ஆனால் ஏரோது அரசன் அவரை கொல்லத் தேடுகிறான் என்று கேள்விப்பட்ட போது அவள் மனமுடைந்து போகிறாள். இயேசு ஆண்டவருடைய பகிரங்க பணி காலத்திலே எல்லோரும் அவரை வாழ்த்தியதைக் கண்டு அவள் ஆனந்தமடைந்தாள். ஆனால் யூதர்கள் அவரை கொல்லத் தேடுகிறார்கள் என்று கேள்விப்பட்ட போது இயேசுவுக்கு முன்னரே கல்வாரியை தன்னுடைய உள்ளத்திலே சுமக்கத் தொடங்கினாள். இயேசு கல்வாரி மலையிலே உயிர் விடுகின்ற வேளையிலே தாங்கிக் கொள்ள முடியாத தாய்மரியாள் இயேசுவை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாள் என்று பாரம்பரியம் சொல்லுகிறது. அவள் சொல்லுவாள், மகனே, 33 வருடங்கள் இந்த மண்ணிலே உனக்காக வாழ்ந்தேனே, இறை திருவுளம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக என்னை தந்தேனே, இதோ பார், உன்னுடைய தாயாகிய நான் பார்க்கின்ற பொழுது என்னுடைய மகனாகிய உன்னுடைய உயிர் பிரிவதை என்னால் காண முடியாது மகனே, இந்த சிலுவையில் இருந்து இறங்கி வந்துவிடு, உனக்காக இந்த சிலுவையிலே மரிக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று இயேசுவின் பாடுகளை தான் அனுபவிப்பதற்கும் தான் உயிர் விடுவதற்கும் பரிசுத்த கன்னிமரியாள் முன்வருவதை அவருடைய பாரம்பரியம் அழகாக எடுத்துச் சொன்னது. அந்த வேளையில் தான் இயேசுவாண்டவர் மீண்டும் சிலுவையில் இருந்து உன்னத மங்கள வார்த்தையை மரியாவுக்கு உரைக்கிறார். அம்மா, 33 வருடங்கள் ஒரு பிள்ளையாக நான் உனக்கு என்ன செய்தேன்? ஆனால் இதோ தனித்து நிற்கிறேன். தாயே, நீ மட்டும்தான் என்னுடைய சிலுவை அடியில் எனக்காக இருக்கிறார். ஆகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்று முதல் நான் மட்டுமல்ல, இந்த உலகத்தை நான் மீட்டெடுத்து விட்டேன். இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பிள்ளைகளும் உன்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி பரிசுத்த கன்னிமரியாவுக்கு எங்களை பிள்ளைகளாக வாரி வழங்கினார். அன்றில் இருந்து அன்னை மரியாள் இயேசுவுக்கு மட்டுமல்ல, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக விளங்குகிறார். அந்த தாயாக விளங்குகிறதுனால் நாம் பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு இப்பொழுது இந்த மருதமடு தாயாருக்கு முன்பாக இருக்கிறோம். வலைப்பாட்டு பங்கிற்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். அன்னை மரியாள் தன்னுடைய தாயாகிய அன்னம்மாளையும் தன்னுடைய பிள்ளைகளாகிய எங்களையும் காண வந்திருக்கிற உன்னதமான வேளை. யார் இந்த மடுமாதா? வரலாற்றிலே கிறிஸ்தவர்கள், இலங்கையில் வாழ்ந்த பூர்வீக கிறிஸ்தவர்கள் பலவாக துன்பப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இலங்கையில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களில் அதிகமாக துன்பப்பட்டது மன்னாரில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள். சங்கிலிய அரசனுடைய ஆணையின் நிமித்தம் 700 பேர் வேதத்துக்காக ரத்தம் சிந்தினார்கள். மன்னாரில் 700 பேர் வேதத்திற்காக ரத்தம் சிந்தினார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டதுடன் நீர்கொழும்பு தொடக்கம் கொச்சிக்கடை வரை 70,000 பேர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர்ந்து இலங்கை திருச்சபையை விருத்தி செய்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அத்தகைய துன்பங்களை அனுபவித்த மன்னார் கிறிஸ்தவர்களுக்கும் யாழ்ப்பாண கிறிஸ்தவர்களுக்கும் மீண்டும் பேரிடி எழுந்தது. ஒல்லாந்த கலாபனை மிகவும் அவர்களை பாதித்தது. அதனால் தங்களுடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை பகிரங்கமாக வாழ முடியாமல் அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருந்த நேரம் வன்னி காடுகளை தேடிச் செல்கிறார்கள். குறிப்பாக மாந்தையில் வாழ்ந்த 20 குடும்பங்கள் அன்னை மரியாளோடு மிகவும் இறுக்கமாக நெருக்கமாக பிணைக்கப்பட்டிருந்த அந்த மக்கள் தாங்கள் அன்பு செய்த சுபமாலை தாயாரை தூக்கிக் கொண்டு வன்னி காட்டுக்குள்ளே செல்கிறார்கள். மருத மடுவை அடைந்து அது பாதுகாப்பாக இருக்க கண்டு அங்கே அன்னை மரியாவை வைத்து வழிபாடு செய்து தங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வை வாழத் தொடங்கினார்கள். அக்காலத்திலே யாழ்ப்பாணத்திலே கலவரம் அதிகமாக யாழில் இருந்து தப்பித்து வந்த கிறிஸ்தவர்கள் தங்களுடைய கத்தோலிக்க விசுவாசத்தை வாழ வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால் அவர்களும் வன்னி காட்டுக்குள்ளே அலைந்து ஒரு மாதிரி ஆண்டவருடைய பேருதவியினாலே அவர்களும் மருதமடுவை வந்து அடைகிறார்கள். 1670ஆம் ஆண்டு மடு திருப்பதிக்கு சென்ற மாந்தை மக்களோடு சேர்ந்து கொண்ட யாழ் கத்தோலிக்க விசுவாசிகளும் ஒன்று சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளே கத்தோலிக்க விசுவாசத்தை வாழத் தொடங்குகிறார்கள். ஆண்டவருடைய பேருதவியும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் அவர்களோடு இருக்கிற பொழுது குருக்கள் இல்லாதிருந்தும் தங்களுடைய ஆழமான விசுவாச வழிபாட்டினாலே அவர்கள் தங்களுடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்த விதத்திலே வாழ்ந்தார்கள். அதற்கு காரணமாக இருந்தவர் மருதமடு மாதா. அவரை நாங்கள் எங்களுடைய கண்களால் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அன்னையை தேடி இலங்கை முழுவதும் என்கின்ற உலகம் முழுவதில் இருந்தும் எத்தனையோ பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். 1870ஆம் ஆண்டு அப்போதைய யாழ் ஆயராக இருந்த அருட்தந்தை ஆண்டகை பொன்சின் அமதி அவர்கள் 1870ஆம் ஆண்டு முதல் முதலில் இலங்கை முழுவதில் இருந்தும் பக்தர்களை கூட்டி வந்து முதல் திருவிழாவை ஆரம்பித்தார். அன்றில் இருந்து ஆடி மாதம் 2ஆம் திகதி அன்னைக்கு பெருவிழா கொண்டாடுவது மடுவில் வழக்கமாக இருக்கிறது. 1872ஆம் ஆண்டு மடு திருப்பதியை தரிசித்த ஆயர் பொஞ்சின் ஆண்டகை களிமண்ணால் கட்டப்பட்டு அழிவடைந்து கொண்டிருந்த அன்னையினுடைய ஆலயத்தை கண்டு மனம் வருந்தினார். உடனடியாக ஆலயம் அமைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட ஆண்டகை அவர்கள் அன்றே கன்னிக்கல்லை நாட்டினார். அதுதான் இன்று நாம் காண்கின்ற மருதமடுவிலே அமைந்திருக்கின்ற பிரமாண்டமான ஆலயத்தின் உருவாக்கத்திற்கு அத்திவாரமாக அமைந்திருக்கிறது. இவ்வாறு இலங்கை திருச்சபையின் விசுவாசத்திற்கு பலவாறு உரமூட்டிய அன்னையினுடைய பரிந்துரையும் தாயன்பும் என்று அவளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் முன்பாக காண்பித்து கிறிஸ்தவ வாழ்வின் ஆதாரமாக எங்களுக்கு தந்திருக்கிறது. 1924ஆம் ஆண்டு பாப்பரசரின் பிரதிநிதியாக இலங்கைக்கு வந்தவர் அன்னை மரியாவுக்கு முடிசூட்டினார்.
அன்னை மரியாள் தாங்கி இருக்கிற பாலகனுக்கும் முடிசூட்டினார். அந்த முடிசூட்டிய 50வது ஆண்டிலே அன்னை யாழ் மறை மாவட்ட பங்குகளை தரிசித்தாள் என்று அந்த முடிசூட்டி விழாவின் 100வது ஜூபிலியை எட்டியிருக்கிற அன்னை மீண்டும் தன்னுடைய பிள்ளைகளை காண வந்து கொண்டிருக்கிறாள், பரிந்துரைத்துக் கொண்டிருக்கிறாள், தாயன்பை அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கிறாள். அன்னைக்கு முன்பாக நாங்கள் எடுக்க வேண்டிய உறுதிப்பாடுகள் என்ன என்பதைத்தான் இந்த வேளையிலே நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் அன்பான பிள்ளைகளே, விடுதலை பயணம் 20 வாக்கியம் 12 சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் வாக்களிக்கும் நாட்டில் நீங்கள் நீடூழி வாழ வேண்டுமெனில் உங்கள் தாய் தந்தையரை மதித்து நடவுங்கள். பிள்ளைகளுக்கு அன்னை சொல்லுகின்ற உன்னதமான வழி, உங்களுடைய பெற்றோர்களை மதித்து நடவுங்கள். நீதிமொழி புத்தகம் 23 வாக்கியம் 22 சொல்லும், பெற்ற தந்தைக்கு செவி கொடு, உன்னுடைய தாய் முதுமையடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே. சீராக் புத்தகம் 3 வாக்கியம் 4 சொல்லும், அந்நியரை மேன்மைப்படுத்துவோர் பெரும் செல்வம் சேர்த்து வைப்போருக்கு ஒப்பாவர். சீராக் புத்தகம் 3 வாக்கியம் 11 சொல்லும், தாய்க்கு இழிவு ஏற்பட்டால் அது பிள்ளைக்கு சிறுமை. தாயை போற்றுங்கள். முகமது நபியிடம் கேட்பார்கள், தாயும் தந்தையும் ஒரே நேரத்தில் கூப்பிடுகின்ற பொழுது யாருடைய குரலுக்கு முதலில் செவிசாய்க்க வேண்டும்? முகமதிடம் சொன்னாராம், தாயினுடைய குரலுக்கு முதலில் செவிசாயுங்கள், ஏனெனில் அவருடைய பாதத்திற்கு கீழ்தான் சொர்க்கம் உண்டு என்று சொன்னாராம். இந்த அன்னையினுடைய பாதத்தின் கீழே சொர்க்கம் உண்டு. அந்த சொர்க்கத்திற்கு செல்லுகின்ற வழிகளை இயேசு ஆண்டவர் கற்றுத் தந்திருக்கிறார். அன்னை வழியிலே இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வோம் என்றால் நாங்கள் நிறைவு பெற்ற மனிதர்களாக, அன்னையின் பிள்ளைகளாக, இறைவனுக்கு உகந்த மக்களாக உருமாற்றம் பெற முடியும். அத்தகைய நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த திருப்பலி வழியாக ஆண்டவர் எங்களுக்கு தர வேண்டும் என்று மன்றாடுவோம். வல்லமையுள்ள கடவுளுடைய ஆசீரும் அன்னை மரியின் பரிந்துரையும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.